அன்புடையர் வணக்கம். திருப்பூர் சாய ஆலை உரிமையாளர் சங்க தலைவர் காந்திராஜன் பேசுகிறேன்.
வணக்கம், நான் முருகேசன், பல்லடம், திருப்பூர், அவிநாசி, சோமனூர், மங்களம் பகுதியைச் சேர்ந்த சைசிங் தொழில் முனைவோரின் பொறுப்பாளர்.
வணக்கம். இது விவசாயிகளுக்கான ஒரு 1000 ஆண்டுகளுக்கு தேவையான அளவுக்குள்ள ஒரு தங்கமான ஒரு அறிக்கை. Biochar அப்படிங்கிறது நம்ம நிலத்தில் கரித்தூள் தான் இது. இதை எப்படி முறையில் பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணி அதை நம்ம நிலத்தில் உபயோகப்படுத்தினா தண்ணீரை சேமித்து வச்சுக்குது, பாக்டீரியா சேமித்து வச்சுக்குது. நமக்கு தேவையான பொழுது அது கொடுத்து உதவுது. 1000 ஆண்டுகளுக்கு நீங்கள் வேறு எந்த இதுவும் அதில் கொண்டு போய் போட வேண்டிய அவசியம் இருக்காது. மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த Biochar. இதை நாம் எல்லாமே உபயோகப்படுத்தி நம்ம விவசாயத்தை இயற்கை வழியிலையும் கொண்டு போயிடலாம். மிகச்சிறந்த விவசாயமாக இது இருக்கும். வணக்கம்.
வணக்கம். காங்கேயம் தாலுகா அரிசியாளர் உரிமையாளர் சங்க தலைவர் துரைராஜ் பேசுகிறேன். வரும் 31ஆம் தேதி 4 மணிக்கு பல்லடம் வனாலயத்தில் Biochar ஒரு கருத்தரங்கம் நடைபெறுகிறது. நமது தொழிலோடும் விவசாயத்தோடும் சார்ந்திருப்பதால் அதில் நமது அனைத்து உறுப்பினர்களும் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு நிறைவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.